வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வரக்கூடிய 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது வரக்கூடிய தை அமாவாசை அன்று நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வாட்ஸ்அப் வழி மாந்திரீக பயிற்சி வகுப்பாக வந்து பார்த்திங்கன்னா பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு போன்ற துர்சக்திகள் ஒருவருடைய உடம்பிலோ அல்லது ஒருவருடைய மனையிலோ அல்லது குடியிருக்கக்கூடிய இடங்களிலோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த துர்சக்திகளை விரட்டக்கூடிய, அந்த துர்சக்திகளை நிரந்தரமாக கட்டக்கூடிய பயிற்சி வகுப்பானது நம்ம கொடுக்க இருக்கோம். ஒரு நாள் பயிற்சியாக, வாட்ஸ்அப் வழி பயிற்சியாக நம்மளுடைய மாணவர்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக பயிற்சியில் வந்து நிறைய கலந்துக்கிட்டவங்க நிறைய மாணவர்கள் கேட்டது, ஐயா மாந்திரிக வேலைகள் எல்லாம் நான் தெளிவாக பண்ணுறேன், ஆனால் இந்த பேய் பிசாசுன்னு பிடிச்சவங்க வர்றாங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா என்னால் நம்மளை பார்த்தோன்னே அது பேச மாட்டேங்குது, அந்த என்ன உடம்புல அவங்க உடம்புல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல, அவங்க பூமிக்கு போனால் அந்த பூமியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத என்னால் கணிக்க முடியலங்க அப்படின்னு நிறைய பேர் மாணவர்களும் சரி, நான் வாட்ஸ்அப்லேயும் நம்மளுடைய சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துர்சக்திகள் நிறைய மனிதர்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்கிட்டு இருக்கு. அதே போல் பூமியிலையும் நிறைய ஆகாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பூமியிலையும் பதிச்சு அந்த குடும்பத்தை கெடுக்கக்கூடிய வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த துர்சக்திகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒருத்தவங்களுடைய உடம்புல இருந்து விரட்டுறது அப்படிங்கிறத நம்ம பயிற்சியில் ஒரு நாள் வாட்ஸ்அப் வழி பயிற்சியில் கொடுக்க இருக்கோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க பூமியை போய் நம்ம மிதிக்கும் போதே அந்த பூமியில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிற்சியில் சொல்லிக் கொடுக்க இருக்கோம். அதே போல் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த நபர்களுக்குள்ள நல்ல சக்தி இருக்கா இல்லை வேறு ஏதேனும் கெட்ட வைப்ரேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி ஏதேனும் அதாவது பார்த்திங்கன்னா இந்த பேய், பிசாசு, காத்து, கருப்பு, முனி கோளாறு போன்ற கோளாறுகள் யாருக்காவது உடம்புல இருக்கக்கூடிய பட்சத்தில் அப்படி இருக்கக்கூடிய கோளாறுகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அப்படி கண்டுபிடித்தாலும் எப்படி அதுங்களை வந்து பார்த்திங்கன்னா அதுங்களே வாய் திறந்து நான் இன்னார் தான் அப்படிங்கிறத சொல்ல வைக்கணும். அப்படி சொல்லக்கூடிய பட்சத்தில் அது கேட்கக்கூடிய பலியினங்கள், பொருளினங்களை நம்ம கொடுக்கணும். கொடுத்து அதை வாய்ப்பூட்டு திறந்து அதை பேச வச்சு அதற்கு உண்டான அழைப்பு முறைகள் இருக்குது, அதற்கு உண்டான கட்டுமுறைகள் இருக்குது, அதற்கு உண்டான உருமுறைகள் இருக்குது, அதற்குண்டான பிரயோக முறைகளை இதையெல்லாம் நாம் செய்து அந்த இருக்கக்கூடிய அவங்க பூமியில் இருக்கக்கூடிய அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த நபர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த துர்சக்திகளை நிரந்தரமாக கட்டக்கூடிய இந்த பயிற்சியானது நேரடி பயிற்சியாக நம்ம கொடுக்க நினச்சோம். நமக்கு நேர காலம் ஒத்து வராத காரணத்தினால வாட்ஸ்அப் வழி பயிற்சியாக நம்ம துல்லியமாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டதற்கிணங்க இந்த பயிற்சியானது கொடுக்கறோம். நான் இதுபோல் துர்சக்திகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களை நான் காப்பாற்றணும், இல்லை எங்கள் வீட்டிலே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறவங்களும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களும் சரி, இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. இந்த பயிற்சியை பொறுத்தளவு வாட்ஸ்அப் வழி பயிற்சி தான். ஆனாலும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிப்படையிலிருந்து சொல்லிக் கொடுக்க இருக்கோம். இந்த துர்சக்திகளை விரட்டக்கூடிய முறை, நிரந்தரமாக கட்டக்கூடிய முறை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதற்குண்டான பயிற்சி கட்டணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3001 ரூபாய் ஆகும். இந்த துர்சக்திகளை விரட்டக்கூடிய மாந்திரிக பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பப்படக்கூடியவர்கள் 501 ரூபாய் கட்டி முன்பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். யாருக்கெல்லாம் இதற்குண்டான, அதாவது பார்த்திங்கன்னா அவரவருக்கு அந்த கர்ம பலன் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கர்ம பலன் யாருக்கெல்லாம் கொடுப்பனை இருக்கோ அவர்கள் இந்த பயிற்சியில் கண்டிப்பாக கலந்துக்கலாம். விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் நம்மை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.